அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருக்குற்றாலம் அருள்மிகு திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோயிலோட 2026ஆம் ஆண்டிற்கான திருவாதிரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த திருவாதிரை திருவிழா மார்கழி மாதம் 10ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 19ஆம் தேதி முடிய நடைபெற உள்ளது. திருவிழாவின் தொடக்கமாக 25/12/2025 வியாழக்கிழமையன்று அதிகாலை 5:40 மணிக்கு மேல் 6:40 மணிக்குள்ளாக திருக்கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 29/12/2025 திங்கட்கிழமையன்று காலை 9 மணிக்கு மேல் திருக்கோயில் உள்பிரகாரத்தில் அருள்மிகு நடராஜ பெருமான் பஞ்சமூர்த்திகள் கேடயத்தில் எழுந்தருளுகிறார்கள். புத்தாண்டு தினமான 1/1/2026 வியாழக்கிழமையன்று காலை 9 மணிக்கு மேல் திருக்கோயில் மணிமண்டபத்தில் பச்சை சார்த்தி தாண்டவ தீபாராதனை நடைபெற உள்ளது. திருவாதிரை திருநாளான 3/1/2026 சனிக்கிழமையன்று அதிகாலை 3:30 மணிக்கு மேல் சித்திர சபையில் ஆருத்ரா தரிசன தாண்டவ தீபாராதனை நடைபெற உள்ளது. காலை 5 மணிக்கு மேல் திருக்கோயில் மணிமண்டபத்தில் ஆருத்ரா தரிசன தாண்டவ தீபாராதனையும் நடைபெற உள்ளது. திருவிழா நடைபெறக்கூடிய நாட்கள் முழுவதுமே காலை 9:30 மணிக்கு மேலும் மற்றும் மாலை 7 மணிக்கு மேலாகவும் அருள்மிகு நடராஜ பெருமானுக்கு தாண்டவ தீபாராதனை நடைபெறுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.